அனைவருக்கும் வணக்கம். இந்தியா மீது 500% வரியை விதிப்பதாக ட்ரம்ப் அவர்கள் ஒரு மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், ட்ரம்புக்கு ஈகோ என்பது உச்சத்தை தொட்டுவிட்டது. அந்த ஈகோ உச்சத்தை தொட அவருடைய அதிகார ஆணவமும் உச்சத்தை தொடுகிறது. இப்படி வெனிசுலாவுக்கு உள்ளே புகுந்து அந்த நாட்டு அதிபரையே தூக்கிவது மிகப்பெரிய தன்னுடைய ஆணவத்தின் உச்சக்கட்டமாக பார்க்கப்படுகிறதோ, அதேபோல இந்தியாவை மிரட்டி அடிபணிய வைக்க வேண்டும் என்று ட்ரம்ப் முயற்சி செய்கிறார். எங்கெல்லாம் ஒரு ஈகோ அடி வாங்கியது என்பது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதாவது ட்ரம்ப் தேர்தலில் போட்டியிட்ட பொழுது, நான் வெற்றி பெற்றால் 24 மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தி விடுவேன் என்று சவால் விட்டார். ஆனால் அவை முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. ரஷ்ய அதிபர் புட்டின் அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்தி திரும்பிய பின்பும் ட்ரம்ப் சொன்னதை ஒன்றோடு ஏற்கவில்லை. உக்ரைன் மீது தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார். இதில் முதல் ஈகோவானது சர்வதேச அளவில் ட்ரம்புக்கு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தியது. இரண்டாவதாக ட்ரம்ப் நினைத்தது என்னவென்றால், அமெரிக்காவில் விவசாயிகளின் வாக்குகளை பெற்றே ட்ரம்ப் வெற்றி பெற்றதால் அமெரிக்காவின் விவசாய பொருட்களை இந்தியாவின் தலையின் மீது கட்ட வேண்டும் என்று பெரும் முயற்சி செய்தார். அதற்கு மோடி எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ட்ரம்புக்கு இரண்டாவதாக அவருடைய ஈகோவை ஹர்ட் பண்ணியுள்ளது. மூன்றாவதாக இந்தியா பாகிஸ்தான் இடையே ஆபரேஷன் சிந்தூர் தாக்கல் நடந்த பொழுது என்னால் தான் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டது என்று ட்ரம்ப் அறிவித்ததை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டது. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் ஏற்கவில்லை. இந்திய நாடாளுமன்றத்தில் முற்றிலுமாக மறுத்துவிட்டார். மூன்றாவது நாடு தலையிட்டு இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தவில்லை என்று அறிவித்தார். அதேபோல் நான்காவதாக நோபல் பரிசு தனக்கு வேண்டும் என்று ட்ரம்ப் பிடிவாதம் பிடிக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பரிந்துரை செய்தார். ஆனால் பிரதமர் மோடி அப்படிப்பட்ட நடவடிக்கை எதையுமே எடுக்கவில்லை. இப்படி வரிசையாக ட்ரம்புக்கு மிகப்பெரிய ஹர்ட்டானது ஏற்பட்டது. அதாவது தான் நினைத்தது நடக்க வேண்டும் நினைத்து அவராகவே ஏற்படுத்தி கொண்டது. அதேபோல் பிரதமர் மோடியுடன் 4 முறை அலைபேசியில் அழைத்து பிரதமர் மோடி அலைபேசியில் ட்ரம்புடன் பேசவில்லை. மாறாக பிரதமர் மோடியின் பிறந்த நாளுக்கு மட்டும் ட்ரம்ப் அழைக்க பேசினார். அதன் பிறகு பேசவில்லை. அதை தற்பொழுது இந்த வாரத்தில் அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது. ட்ரம்புடைய ஈகோ மிகப்பெரிய காயப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி ஒரு முறை கூட ட்ரம்புடன் போன் பேசி பேசவில்லை என்று வெளிப்படையாகவே அறிவிக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஈகோவை நிலைநாட்டுகிறார்கள். எதற்காக மோடி பேச வேண்டும் என்பதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு அங்கே இடமே இல்லை. எது ஒன்று பேசினாலும் சொல்லாத ஒன்றை சொன்னதாக அறிவிப்பவர் ட்ரம்ப். இப்படி பல வகையில் அவருக்கு பல பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளன. மற்ற நாடுகளைப் போல இந்தியாவையும் பிரதமர் மோடியும் நினைத்தது அவருடைய ஈகோ மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏதோ ஒரு காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குகிறது, அதை நிறுத்த வேண்டும் என்று கூறி 25% அடிப்படை வரியை விதித்தார். மேலும் அபராதமாக 25% வரி விதித்து 50% அப்பொழுதும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து எண்ணெய் வாங்கியது மீண்டும் மீண்டும் ட்ரம்புக்கு தனிப்பட்ட முறையில் தோல்வியாக கருதப்பட்டது. அதன் பிறகுதான் அமெரிக்காவின் என்ன செய்தது என்றால் ரஷ்யாவின் எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதித்தது. அதனையடுத்து இந்தியாவும் அங்கு எண்ணெய் வாங்குவதை குறைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சீனாவும் குறைத்து கொண்டது. அப்படி என்றால் இந்தியா முற்றிலுமாக நிறுத்திவிட்டதா என்றால் இல்லை. இந்த நிலையில்தான் ட்ரம்ப் சொன்னது என்னவென்றால், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நான் நிறுத்தி விடுவதாக மோடி என்னிடம் கூறினார் என்று ட்ரம்ப் சொல்ல, அதையும் பிரதமர் மோடி அவர்கள் மறுத்துள்ளார். நான் அப்படி பேசவும் இல்லை, சொல்லவும் இல்லை என்று. இதுவும் அவருக்கு ட்ரம்புக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த நிலையில்தான் இந்தியாவுக்கு 50% வரி விதித்தார்கள். இந்தியா படிப்படியாக எண்ணெயை குறைப்பதாக கூறியதில் ஒரு நாளைக்கு 2 பில்லியன் பீப்பாய் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்தது இந்தியா. ஆனால் முற்றிலுமாக நிறுத்தவில்லை. அதில் தற்பொழுது ஒரு நாள் ஒன்றுக்கு 1,20,000 பேரல் இன்று வரை இந்தியா ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து வருகிறது. இதைதான் ட்ரம்புக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்தியா மீது எப்படி வரி விதிக்க வேண்டும் என்பதற்காக புதிய யுக்தியை ட்ரம்ப் கட்சியை சேர்ந்த கிரகாம் என்பவர் ரஷ்யாவுக்கு மீது 500% வரியும் ரஷ்யா மீது எண்ணெய் வாங்குவோர் மீது 500% வரியும் விதிப்பதற்கு ஒரு மசோதா தயார் செய்ததற்கு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்து விட்டார். அதாவது இந்த மசோதா இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, ரஷ்யாவிலிருந்து எந்த பொருள் அமெரிக்காவில் இறக்குமதி ஆனாலும், எண்ணெயாக இருந்தாலும் சரி, மற்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, அதற்கு வரி விதிப்பு 500%. அதேபோல் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவோர்கள் மீது அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி ஆனாலும் 500% வரி விதிக்கப்படும். குறிப்பாக இந்தியா சீனாவை குறிவைத்து ட்ரம்ப் அறிவித்துள்ளார். குறிப்பாக இந்தியா அமெரிக்காவிற்கு சுமார் 120 பில்லியன் டாலர் ஏற்றுமதி செய்து வருகிறது. எனவே இந்த இதை பாதித்தால் இந்தியா தனக்கு சரணடைந்துவிடும் என்று ட்ரம்ப் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இதுவரை பிரதமர் மோடி இவருக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்பதே உண்மை. எனவே 500% வரியை உயர்த்துவது என்பது முற்றிலுமாக இந்தியாவின் அமெரிக்காவின் ஏற்றுமதியை பாதிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்தியா தம்மிடம் மண்டியிடும் என்று ட்ரம்ப் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இன்று வரை பதில் எதுவும் சொல்லவில்லை. ஏற்கனவே 50% வரி விதித்த பொழுது நாம் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலும் பல நாடுகளிலும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு இந்தியாவின் பொருட்கள் அங்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. பெரிய அளவில் 50% வரி இந்தியாவை பாதிக்கவில்லை. இது ட்ரம்புக்கு மேலும் ஆத்திரத்தை மூட்டி 500% வரி என்று அறிவித்து மசோதாவானது அனுப்பப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்தால் 500% வரியானது விதிக்கப்படும். மோடி ட்ரம்பிடம் அலைபேசியில் பேசவில்லை, எனவே என்னுடைய ஹீரோ ஹர்ட் ஆகிவிட்டது வெளிப்படையாக பேசும் அளவுக்கு ஒரு அமெரிக்க அதிபர் இறங்கி வந்துள்ளது. சர்வதேச அளவில் மோடி ஒரு வல்லமை மிக்க பிரதமர் என்பதை மீண்டும் நிலைநிறுத்தியுள்ளது.